சமீபத்தில் மகா கும்பமேளா பிரயாகராஜ் எனும் தலத்தில் மிக கோலாகலமாக நடைபெற்றது என்பதை நாம் அனைவரும் அறிவோம். கங்கை, யமுனை, சரஸ்வதி எனும் மூன்று நதிகள் கூடும் இடத்தை திரிவேணி சங்கமம் என்று அழைப்பார்கள். இவற்றுள் பூமிக்குள் மறைந்து பாய்வதாக கருதப்படும் சரஸ்வதி நதியை அந்தர்வாகினி என்று கூறுகிறோம். சுமார் அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்னரே அருணகிரிநாதர் அருவரை எடுத்த வீரன் என்று துவங்கும் திருப்புகழில் சரஸ்வதி நதி பற்றிய குறிப்புகளை அளித்துள்ளார். இந்நதி பற்றிய ஒரு சில புராண குறிப்புகளையும் இந்த திருப்புகழுக்கான பொருள் உரையையும் இன்று நாம் இங்கு காண இருக்கிறோம். அருவரை எடுத்த வீரன் நெறிபட விரற்கள் ஊனும் அரண் இடம் இருக்கும் ஆயி அருள்வோனே. அலைகடல் அடைத்த ராமன் மிக மன மகிழ்ச்சி கூறும் அணிமயில் நடத்தும் ஆசை மருகோனே. பருதியின் ஒளிக்கண் வீறும் ஆறுமுக நிறைத்த தோள் பன்னிரு கர மிகுத்த பார முருகா நின் பதமலர் உளத்தில் நாளும் நினைவுறு கருத்தர் தாள்கள் பணியவும் எனக்கு ஞானம் அருள்வாயே. சுருதிகள் உரைத்த வேதன் உரைமொழி தனக்குள் ஆதி சொலுவென உரைத்த ஞான குருநாதா சுரர்பதி தழைத்து வாழ அமர் சிறை அனைத்து மீள துணிபட அரக்கர் மாள விடும் வேலா.
மறுமலர் மணக்கும் வாச நிறை தரு தருக்கள் சூழும் வயல் புடை கிடக்கு நீல மலர் வாவி வளமுறு தடத்தினோடு சரஸ்வதி நதிக்கண் வீறு வைரவி வனத்தில் மேவு பெருமாளே நின் பதமலர் உளத்தில் நாளும் நினைவுறு கருத்தர் தாள்கள் பணியவும் எனக்கு ஞானம் அருள்வாயே. அருவரை எடுத்த வீரன். அரிய பெரிய திருக்கைலாய மலையை பேர்த்து எடுத்த வீரனாகிய ராவணன். நெறிபட விரற்கள் ஊனும் அரண். அவனுடைய உடல் நெறிந்து விடும்படியாக தன் திருவடி விரல்களை சிறிது ஊன்றிய சிவபெருமான். ராவணன் திக்விஜயம் செய்து வந்தபோது குபேரனிடமிருந்து அவன் கவர்ந்து வந்திருந்த அந்த புஷ்பக விமானம் கைலை மலையை கடக்க முடியாதபடி தடைபட்டு நின்றது. என் வழியை மறைக்கும் இந்த மலையை வேரோடு பறித்து எறிவேன் என்று கூறி மலையை பலமாக அசைத்தான் ராவணன். மலையரசன் மகளாயிற்றே பார்வதி தன்னுடன் இருந்த சிவபெருமானிடம் இந்த மலை ஏன் அசைகிறது என்று கேட்டாள். ராவணன் தான் இவ்வாறு மலையை அசைக்கிறான் என்று கூறிய பெருமான் தனது இடக்கால் கட்டை விரலால் மலையை அழுத்த மலையின் கீழ் நெருக்குண்ட ராவணன் வாய்விட்டு அழுதான். இதனாலும் அவனுக்கு ராவணன் என்ற பெயர் உண்டாயிற்று என்று கூறுவார்கள். அவ்வழியே வந்த நாரத முனிவர் சிவபெருமான் இன்னிசைக்கு மயங்குபவர், அவரை இன்னிசையால் துதித்து நீ பாடுவாயாக என்று அவனிடம் கூறினார். அவன் கையில் இசைக்குரிய கருவி ஏதும் அப்போது இல்லை. எனவே அருந்த கை நரம்பை ஒரு தலையில் பொருத்தி யாழ் போன்று அமைத்து சிவனை போற்றி சாமகானம் இசைத்தான். சாமகானத்தில் மயங்கிய எம்பெருமான் கால் விரலை சற்றே தளர்த்தி அவனை வெளிவருமாறு அருள் புரிந்தான். முந்தி மா விலங்கல் அன்றெடுத்தவன் முடிகள் தோள் நெறி தரவே உந்தி மா மலரடி ஒரு விரல் உகிர் நுதியால் அடர்ந்தார் என்று அழகாக கூறுகிறார் ஞான சம்பந்த பெருமான். அரனிடம் இருக்கும் ஆயி அருள்வோனே. அரணாரின் இடப்பாகத்தில், அரண் இடம் என்பது அரணாரின் இடப்பாகத்தில் என்று பொருளாக கருத வேண்டும். அரனிடம் இருக்கும் ஆயி அருள்வோனே. அலைக்கடல் அடைத்த ராமன், அலைகள் விளங்கும் கடலை அணையிட்டு தடுத்த ஸ்ரீராமர். வானரங்கள் மலைகளையும் மரங்களையும் கொண்டு வந்து போட ஸ்ரீராமர் முன்னிலையில் விஸ்வகர்மாவின் மகனான நளன் ஐந்தே நாட்களில் சமுத்திரத்தில் அணை கட்டினான். இதையே கந்தர் அலங்காரத்திலும் கவியால் கடலடைத்தோன் என்று கூறுவார். எதையும் பீத்து எறியும் சுபாவமுடைய குரங்குகள் இங்கு ஆக்கப்பூர்வமாக செயல்பட்டன. நம் மனமும் குரங்கு போலத்தான் செயல்படும். இறை பக்தியால் அதை கட்டுப்படுத்தி ஒருமுகப்படுத்தி ஆக்கப்பூர்வமான செயல்களில் நாம் ஈடுபட வேண்டும் என்பது உட்கருத்து.
மிக மன மகிழ்ச்சி கூறும், ஸ்ரீராமர் மிகுந்த மனமகிழ்ச்சி கொள்ளும். அணிமயில் நடத்தும் ஆசை மருகோனே, அழகிய மயிலை வாகனமாக கொண்டு எட்டு திக்கிலும் நடத்தும் ஆசை மருமகனே. இங்கு ஆசை மருகோனே என்பதை இடைநிலை தீபமாக கொண்டு மிக மன மகிழ்ச்சி கூறும் ஆசை மருகனே மருகோனே, அணிமயில் நடத்தும் ஆசை மருகோனே என்று பொருள் கொள்ளலாம். பரதியின் ஒளிக்கண் வீறும் ஆறுமுக, சூரியனின் ஒளி தம்மிடத்தே விளங்கும் ஆறு முகங்களை கொண்டவனே, வெயில் வீசிய அழகா என்பார் ஓரிடத்தில். உததியிடை கடவு மரகத அருண குலதுரக உபலளித கனகரத சதகோடி சூரியர்கள் உதயம் என என்பார் சீர்பாத வகுப்பில். நிறைத்த தோள், வரிசையாயுள்ள தோள்களும், பனிரு கர பனிரு கரங்களும் உடையவனே. மிகுத்த பார முருகா, மிகுந்த பெருமை வாய்ந்த முருகப்பெருமானே. நின் பதமலர், இதுதான் மிக அழகான ஒரு பிரார்த்தனை. நின் பதமலர் உளத்தில் நாளும் நினைவுறு கருத்தர் தாள்கள் பணியவும் எனக்கு ஞானம் அருள்வாயே என்று கூறுகிறார். உன்னுடைய பாதமலர்களை மனதில் தினமும் நினைத்து தொழுது வரும் கருத்தை உடைய அடியவர்களின் தாள்களை பணியவும் எனக்கு, பணிந்து தொழவும் எனக்கு ஞானத்தை தந்தருள்வாயாக என்று கூறுகிறார். சுருதிகள் உரைத்த வேதன், வேதங்களை கூறிய பிரம்மன். உரைமொழி தனக்குள் ஆதி சொலுவென உரைத்த ஞான குருநாதா. இதை இரண்டு விதமாக பொருள் பிரித்துக் கொள்ளலாம். பிரம்மன் உரைக்கத் தொடங்கிய சொற்களுள் முதலாவதான ஓம் என்ற சொல்லின் பொருளை கூறுவாயாக என்று தந்தையார் கேட்க அவருக்கு அதன் பொருளை எடுத்துரைத்த ஞான குருநாதனே என்று கூறலாம். அல்லது பிரம்மன் உரைக்கத் தொடங்கிய சொற்களுள் முதலாவதான ஓம் என்பதன் பொருளை கூறுவாயாக என்று பிரம்மனையே கேட்ட ஞான குருநாதனே என்றும் கூறலாம். சுரர் பதி தழைத்து வாழ, தேவர்கள் தலைவனான இந்திரன் செழிப்புடன் வாழவும். அமர் சிறை அனைத்து மீள, சிறையில் இருந்த தேவர்கள் யாவரும் மீளவும். துணிபட அரக்கர் மாள விடும் வேலா, அசுரர்கள் வெட்டுண்டு மாண்டு ஒழியவும் ஒழியும்படியாகவும் வேலாயுதத்தை செலுத்தியவனே. மறுமலர் மணக்கும் வாச நிறை தரு தருக்கள் சூழும், பரிமளமிக்க பூக்களின் வாசம் வீசுகின்ற நறுமணம் நிறைந்துள்ள மரங்கள் சூழ்ந்துள்ள வயல் புடை கிடக்கு நீல மலர் வாவி, வயல்கள் அருகில் உள்ள நீலோற்பல மலர்கள் நிறைந்த நீர்நிலைகளின் வளமுறு தடத்தினோடு வளமை மிக்க கரைகளோடு சரஸ்வதி நதிக்கண் வீறு, சரஸ்வதி ஆற்றின் அருகில் விளங்கும் வைரவி வனத்தில் மேவு பெருமாளே, வைரவி வனம் எனும் தலத்தில் வீற்றிருக்கும் பெருமாளே, நின் பதமலர் உளத்தில் நாளும் நினைவுறு கருத்தர் தாள்கள் பணியவும் எனக்கு ஞானம் அருள்வாயே.
இப்பாடலில் சரஸ்வதி நதிக்கண் வீறு எனும் சொற்றொடரில் அந்தர்வாகினியாக பூமிக்கடியில் மறைந்து செல்லும் சரஸ்வதி நதி பற்றி குறிப்பிட்டுள்ளார் அருணகிரிநாதர். கங்கை, யமுனை, கோதாவரி, சரஸ்வதி, நர்மதை, சிந்து, காவிரி என்பன நம் நாட்டில் பாயும் ஏழு புண்ணிய நதிகள். இவற்றுள் இத்திருப்புகழில் குறிப்பிடப்பட்டிருக்கும் சரஸ்வதி நதியின் தோற்றம், மறைவு பற்றி பல்வேறு விளக்கங்களை நாம் கேள்விப்படுகிறோம். ஒரு சிலவற்றை இங்கு பார்க்கலாம். சரஸ்வதி நதி பற்றி ரிக்வேதத்தில் அறுபதுக்கும் மேற்பட்ட குறிப்புகள் உள்ளன என்பர். இந்நதி நம் நாட்டில் உள்ள ஐம்பத்தோரு சக்தி பீடங்களுள் ஒன்றான குஜராத்தில் உள்ள அம்பாஜி கோயிலுக்கு எட்டு கிலோமீட்டர் தொலைவில் கோட்டீஸ்வர் மகாதேவரின் ஆலயம், அதற்கு அருகில் பிளக்ஷா எனப்படும் அரச மரத்தின் அடிவேர் பகுதியிலிருந்து உற்பத்தியாகிறது. சமோலி மாவட்டத்தில் மானா என்ற கிராமத்தில் பேரிரைச்சலுடன் வெளிப்படுகிறாள் சரஸ்வதி. வியாசர் இங்கு நதிக்கரையில் அமர்ந்து விநாயகரை துதித்து மகாபாரதம் எழுத நினைத்த போது நதி பிரவாகம் பேரிரைச்சலுடன் இருந்ததால் சரஸ்வதியை துதித்து சற்று அமைதியாக பூமிக்கடியில் பாயுமாறு வேண்டிக் கொண்டார் வியாசமுனிவர். அன்று முதல் சரஸ்வதி நதி அந்தர்வாகினியாக விளங்குகிறாள் என்கின்றன புராணங்கள். இவ்விடத்தில் வியாசர் தங்கிய வியாச குகையும் உள்ளது. வியாசமுனிவர் கூறியபடி பூமிக்கடியில் பாயத் துவங்கிய சரஸ்வதி தெற்கு வாக்கில் ஓடி நீரூற்றாக யமுனையுடன் கலந்தாள். அங்கிருந்து யமுனையுடன் இணைபிரியாமல் ஓடி இறுதியில் கங்கையுடன் சங்கமிக்கும் வரை அந்தர்வாகினியாகவே விளங்குகிறாள். வேத சரஸ்வதிக்கு பிறகு பல நதிகள் புராணங்களில் சரஸ்வதி என்று பெயரிடப்பட்டுள்ளன. உதாரணமாக சரஸ்வதி என்பது ராஜஸ்தானில் உள்ள ஆரவல்லி மலைத்தொடரில் உற்பத்தியாகி சீதாப்பூர் மற்றும் பட்டான் வழியாக சென்று பின்னர் ரன் ஆஃப் கட்சில் மூழ்கும் ஒரு நதி என்று கூறுவார்கள். அலகநந்தா நதியின் துணை நதியான சரஸ்வதி நதி பத்ரிநாத்திற்கு அருகே உற்பத்தியாகிறது என்பது மற்றொரு கருத்து. வங்காளத்தில் உள்ள சரஸ்வதி நதி முன்னர் ஹூக்ளி நதியின் கிளை நதியாக இருந்து கிபி பதினேழாம் நூற்றாண்டிலிருந்து வறண்டு விட்டது என்றும் கூறுவர். நம்முடைய தமிழகத்திலும் காஞ்சிபுரத்தில் சரஸ்வதி நதி வேகவதி என்ற பெயரில் விளங்கி வந்தது என்பதற்கு சிவஞான முனிவரின் காஞ்சி புராணம் சிவாத்தான படலத்தில் விவரங்கள் அளிக்கப்பட்டுள்ளன. பிரம்மன் சோமயாகம் செய்ய முடிவு செய்த போது அங்கு தேவர்களும் முனிவர்களும் வந்து சேர்ந்ததால் சரஸ்வதி தேவி நீர் உருவிலும் பின்னர் மரங்களின் உள்ளும் மறைந்திருந்தாள். அவளை காணாததால் பிரம்மன் சாவித்ரி காயத்ரி என்னும் தன்னுடைய இரு மனைவியருடனும் யாகத்தை செய்ய துவங்கினான். எனவே இந்த யாகத்தை நடக்க விடாமல் தடுக்க சரஸ்வதி நதி உருவில் வேகமாக பாய்ந்தாள். ஆனால் அவளது வேகத்தை தடுக்கும்படியாக பிரம்மன் சிவனிடம் வேண்டிக் கொண்டான். சிவனார் கூறியபடி அவள் செல்ல முயற்சி செய்த வழியெல்லாம் திருமால் தம் பாம்பணையை விரித்து படுத்துக் கொண்டார். இதனால் சரஸ்வதி இறுதியாக கிழக்காகச் சென்று கடலில் கலந்து விட்டாள். இந்நதியானது வேகவதி என்ற பெயருடன் அனைவருக்கும் இன்பம் தரும் என்று வாழ்த்தினார் சிவபெருமான் என்கின்றன புராணங்கள். இவ்வாறாக சரஸ்வதி நதி பற்றிய பல்வேறு புராணங்களிலும் பல்வேறு குறிப்புகள் உலவி வருவதால் அருணகிரிநாதர் குறிப்பிட்டிருக்கும் அந்த வைரவி வனம் எங்குள்ளது என்று நிச்சயமாக கூறுவதற்கில்லை. எப்படியாயினும் சரி, ஞான சுரூபிணியாகிய சரஸ்வதி பற்றிய குறிப்பு வரும் இந்த பாடலில் ஞானகுருநாதனின் பதமலர் நாளும் நினைவுறு கருத்தர் தாள்கள் பணியவும் எனக்கு ஞானமருள்வாயே என்று அருணகிரியார் வேண்டுவது மிக பொருத்தமாக உள்ளது.
அருவரை எடுத்த வீரன் நெறிபட வீரர்களூணும் அரனிடம் இருக்கும் ஆய் அருள்வோனே. அலை கடல் அடைத்த ராமன் மிக மனமகிழ்ச்சி கூறும் அணிமயில் நடத்தும் ஆசை மருகோனே. பரதியின் ஒளி கண் வீரும் ஆறுமுக நீரைத்த தோள் பன்னிரு கரமிகுத்த பார முருகா நின் பதமலர் உளத்தில் நாளும் நினைவுறு கருத்த தாள்கள் பணியவும் எனக்கு ஞானம் அருள்வாயே. சுருதிகள் உரைத்த வேதன் உரைமொழி தனக்குள் ஆதி சொல்லுவென உரைத்த ஞான குருநாதா. சுரர்பதி தழைத்து வாழ அமர் சிறை அனைத்து மீள துணி படரக்க மாள விடும் வேலா. மறுமலர் மணக்கும் வாச நிறை தரு தரக்கள் சூழும் வயல் புடை கிடக்க நீல மலர்வாவி பழமுறு தடத்தினோடு சரஸ்வதி நதி கண்வீறு வைரவி வனத்தில் மேவ பெருமாளே. நின் பதமலர் உளத்தில் நாளும் நினைவுறு கருத்த தாள்கள் பணியவும் எனக்கு ஞானம் அருள்வாயே.